வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். பிஜேபி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றால் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் பழங்குடியின மக்கள், ஏழைகள் மற்றும் விவசாயிகளுக்கு பட்ஜெட்டில் சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று திருமதி பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். மணிப்பூரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கைகளில் ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கம்போடியாவின் மேற்கு பகுதியில் ராணுவ தளத்தில் உள்ள ஆயுத கிடங்கில் ஏற்பட்ட வெடி விபத்தில் அந்நாட்டைச் சேர்ந்த இருபது ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். மலேசியாவில் நடைபெற்ற நீச்சல் போட்டியில் நூறு மீட்டர் பேக் ஸ்ட்ரோக் பிரிவில் இந்தியாவின் ஸ்ரீஹரி நட்ராஜ் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிஜேபி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றால் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் பரூச் மற்றும் பஞ்ச்மஹால் பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக தீவிரவாத செயல்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். ஏழை மற்றும் நலிவுற்ற பிரிவைச் சேர்ந்த மக்கள் உட்பட அனைத்து பிரிவினரும் முன்னேற்றம் அடைவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் உறுதியுடன் உள்ளதாக அவர் கூறினார். மக்களவைக்கு மூன்றாம் கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. பத்து மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த தொன்னூற்று நான்கு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதில் மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒரு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். மகாராஷ்டிர மாநிலம் கோலாப்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் ஸ்திரமான நடவடிக்கைகளை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் மேற்கொண்டு வந்ததாக கூறினார். மகளிர் மற்றும் இளைஞர்களின் நலனுக்கு பிஜேபி தலைமையிலான அரசு உயர் முன்னுரிமை அளித்து வந்ததாகவும் அவர் கூறினார். மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள கோலாப்பூர் உள்ளிட்ட ஏழு மக்களவைத் தொகுதிகளுக்கு இந்த வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கோவாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பதற்கு உதாரணமாக கோவா மாநிலம் திகழ்கிறது என்று அவர் கூறினார். பிஜேபி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தால் வரும் ஆண்டுகளில் மூன்று கோடி வீடுகள் கட்டப்படும் என்றும் அனைத்து வீடுகளுக்கும் குழாய் மூலம் சமையல் எரிவாயு இணைப்பு ஏற்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். மீனவர்களின் நலன்களை காங்கிரஸ் புறக்கணித்ததாகவும், ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மீனவர்கள் நலனுக்கென தனி அமைச்சகத்தை ஏற்படுத்தியதையும் அவர் சுட்டிக்காட்டினார். கோவாவில் உள்ள இரண்டு மக்களவைத் தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனிடையே மகாராஷ்டிர மாநிலம் லத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி, தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான ஆட்சிக் காலத்தில் வேலைவாய்ப்பின்மை மற்றும் பணவீக்கம் ஆகியவை அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
எழுபது கோடிக்கும் அதிகமானோர் வேலைவாய்ப்பில்லாமல் இருக்கும் சூழலில் மத்திய அரசு பணிகளில் முப்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் காலியாக உள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் வேளாண் கருவிகளுக்கான ஜி எஸ் டி வரி நீக்கப்படும் என்று அவர் உறுதியளித்தார். விவசாயிகளுக்கான நலன்களை பாதுகாப்பதில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தோல்வியடைந்துவிட்டதாகவும் திருமதி பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டினார். குஜராத் மாநிலம் வல்சாத் மாவட்டத்தில் உள்ள தரம்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரம் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், ஏழைகள் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் பழங்குடியின மக்கள், ஏழைகள் மற்றும் விவசாயிகளுக்கு பட்ஜெட்டில் சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் திருமதி பிரியங்கா காந்தி கூறினார். இந்நிலையில் நான்காம் கட்ட தேர்தலில் வேட்புமனுவை திரும்பப் பெற நாளை கடைசி நாளாகும். இதனிடையே எட்டு மாநிலங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வருகிறது. இதில் உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு, மகாராஷ்டிராவில் பதிமூன்று, மேற்கு வங்கத்தில் ஏழு, ஒடிசா மற்றும் பீகாரில் தலா ஐந்து, ஜார்க்கண்டில் மூன்று தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதியும் அடங்கும். மணிப்பூரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கைகளில் ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பிஷ்ணுபூர் மாவட்டத்தில் உள்ள நரேன்சேனா கிராமத்தை ஒட்டிய மலைப்பகுதிகளில் மத்திய ஆயுத காவல்படை மற்றும் மாநில காவல்துறை இணைந்து தீவிர தேடுதல் வேட்டை நடவடிக்கை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த நடவடிக்கையின் போது பயங்கரவாதிகள் ஏற்படுத்தியுள்ள பதுங்கு குழிகள் அழிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே பாதுகாப்பு படையினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவத்திற்கு அம்மாநில முதலமைச்சர் திரு பைரன் சிங் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. கம்போடியாவின் மேற்கு பகுதியில் ராணுவ தளத்தில் உள்ள ஆயுத கிடங்கில் ஏற்பட்ட வெடி விபத்தில் அந்நாட்டைச் சேர்ந்த இருபது ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். காம்பாங்ஸ்பூ மாகாணத்தில் உள்ள ராணுவ தளத்தில் இந்த வெடி விபத்து ஏற்பட்டதாகவும் இதில் பலர் காயமடைந்ததாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்த தகவல்கள் எதுவும் தெரியவில்லை என்று மேலும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. ஆயுதங்கள் ஏற்றி வந்த ட்ரக் முற்றிலும் சேதமடைந்ததாக அந்நாட்டு ராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர். நாகை மாவட்டத்தில் மாற்றுப் பயிராக விவசாயிகள் வெண்டை சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறு பயிரிடப்பட்டுள்ள வெண்டைக்காய் சந்தையில் கிலோ ஒன்றுக்கு நாற்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் திருமருகல் சுற்றுவட்டார கிராமங்களில் நெல் சாகுபடி முடிவடைந்து கடந்த ஜனவரி மாதம் இறுதியிலிருந்து பம்பு செட் பாசன வசதியுள்ள விவசாயிகள் மாற்றுப்பயிர் விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது தென்னங்குடி, அத்திப்படுகை, சேசமுலை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வெண்டைக்காய் சாகுபடி இயற்கை முறையில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது வெண்டை செடிகள் மூன்றடி முதல் நான்கு அடி உயரம் வரையில் வளர்ந்து விவசாயிகளுக்கு நல்ல பயன் தந்து வருகிறது. இந்த வெண்டைக்காய் இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்படுவதால் நல்ல சுவையுடன் காணப்படுகிறது. வெண்டைக்காய் சாகுபடி செய்வதற்கு தோட்டக்கலைத்துறை மூலம் வழங்கப்பட்ட விதைகள் விவசாயிகளுக்கும் உதவியாக இருந்துள்ளது. இந்த வெண்டைக்காய் கிலோவுக்கு நாற்பது முதல் அறுபது வரையில் சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறது. விவசாயிகளிடம் நேரடியாக வந்து உள்ளூர் வியாபாரிகளும் வாங்கி செல்கிறார்கள். இதுபோல மாவட்டத்தில் கத்தரிக்காய், கொத்தவரை போன்ற காய்கறிகளும் குறைந்த அளவு தண்ணீரை கொண்டு அதிக அளவில் இயற்கை முறையில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
தூத்துக்குடியிலிருந்து கோயம்புத்தூரை இணைக்கும் வகையில் ரயில் பாதை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
தூத்துக்குடி ரயில் நிலையத்தில் கூடுதல் ரயில் பெட்டிகளுடன் ரயில் நிற்கும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்டு வரும் ரயில் பாதை, ரயில்களை சரி செய்ய அமைக்கப்பட்டு வரும் பிட்லைன் பாதை, மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு வரும் ரயில் இயக்க அலுவலர்கள் ஊழியர்கள் தங்குமிடம் தென்னக ரயில்வே மதுரை கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீ வத்சவா ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கும் போது இந்த ரயில் நிலையத்தில் பல்வேறு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த பணிகள் அனைத்தும் இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிவடையும். அதன் பின்னர் தூத்துக்குடியிலிருந்து சென்னை மற்றும் பிற ஊர்களுக்கு கூடுதல் ரயில்கள் விடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தூத்துக்குடியிலிருந்து பாலக்காடு விரைவு ரயில், மேட்டுப்பாளையம் விரைவு ரயில் உள்ளிட்ட ரயில்கள் இயக்குவதற்கான ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. அவற்றை விரைவாக இயக்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று கூறினார். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.
ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்துக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனிடையே ஒடிசாவில் வெப்பத்தின் தாக்கத்தால் மொத்தம் ஐநூற்று தொண்ணூற்றி எட்டு இடங்களில் காட்டுத்தீ ஏற்பட்டதாகவும் இதில் எழுநூற்று இருபத்தி நான்கு ஹெக்டேர் பரப்பிலான வனப்பகுதி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அம்மாநில பேரிடர் மேலாண்மை அமைப்பு தெரிவித்துள்ளது. பீகார், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்றும் தமிழகத்துக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளிலும் வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் இன்று முதல் ஐந்து தினங்களுக்கு வெயிலின் தாக்கம் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள இரண்டு மக்களவைத் தொகுதி உட்பட எஞ்சிய தொகுதிகளுக்கு தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியல் இன்னும் இரு தினங்களுக்குள் வெளியிடப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு கே சி வேணுகோபால் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ரேபரேலி, அமேதி ஆகிய இரு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை தெரிவு செய்வது குறித்து அக்கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டத்தில் நேற்று ஆலோசனை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மலேசியாவில் நடைபெற்ற நீச்சல் போட்டியில் நூறு மீட்டர் பேக் ஸ்ட்ரோக் பிரிவில் இந்தியாவின் ஸ்ரீஹரி நட்ராஜ் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். I P L cricket போட்டியில் ராஜஸ்தான் அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. லக்னோவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் ஆடிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று தொண்ணூற்று ஆறு ரன் எடுத்தது. நூற்று தொண்ணூற்று ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய ராஜஸ்தான் அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவரில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. சீனாவின் செங்குடுவில் நடைபெறும் ஊபர் கோப்பை பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா இன்று சிங்கப்பூரை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிஜேபி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றால் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் பழங்குடியின மக்கள், ஏழைகள் மற்றும் விவசாயிகளுக்கு பட்ஜெட்டில் சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று திருமதி பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். மணிப்பூரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கைகளில் ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கம்போடியாவின் மேற்கு பகுதியில் ராணுவ தளத்தில் உள்ள ஆயுத கிடங்கில் ஏற்பட்ட வெடி விபத்தில் அந்நாட்டைச் சேர்ந்த இருபது ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். மலேசியாவில் நடைபெற்ற நீச்சல் போட்டியில் நூறு மீட்டர் பேக் ஸ்ட்ரோக் பிரிவில் இந்தியாவின் ஸ்ரீஹரி நட்ராஜ் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.